2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பேசியிருந்தேன். இப்போது இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இப்போ ALP லக்னம் படி பார்க்கும்போது 11ஆம் அதிபதி பிரச்சனைக்குரிய இடத்துல 8ஆம் இடத்துல இருக்குது ALP லக்னத்துக்கு. இப்போ நான் சொல்லியிருந்தேன், இல்லைங்க இன்னும் ஒரு வருட காலம் வந்து இரண்டாம் திருமணம் சார்ந்து எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன். ஆனால் தெரிஞ்ச நபர்கள் யாராவது இருப்பாங்க, உங்களுக்கு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கூட இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். ஆமான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக இரண்டாம் திருமணத்திற்கு ஒரு அமைப்பு வந்திருக்குங்க, அவங்கள பண்ணிக்கலாமான்ற ஒரு ஐடியாவில் தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஒரு வருடம் வெயிட் பண்ணுங்க, எதுவுமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம், இவங்கள தான் திருமணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி ஒரு வருஷம் கழித்து நீங்கள் முடிவெடுங்க, நான் இப்போ எடுக்கிற முடிவுகள் எதுவுமே சரியாக இருக்காது அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி சரின்னு சொல்லிட்டு அந்த இரண்டாம் திருமணத்திற்கு வந்த ஆணுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அவரோட ஜாதகப்படி இரண்டாம் திருமண அமைப்பு இருக்கா அப்படின்றத பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு திடீர்னு இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்குங்க, சொந்தத்திலேயே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது தெரிஞ்சவங்க மூலியமா. இந்த நேரத்தில் அவர் பண்ணினார்னா அவருக்கு சரியா இருக்காது. இப்போ அவர் வெயிட் பண்ணி பண்ணினாரு, ஒரு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இரண்டாம் திருமணம் பண்ணால் 2 பேர்த்துக்குமே நல்லா இருக்கு. அவரோட தனிப்பட்ட ஜாதகத்திலையுமே இந்த ஒரு வருடம் வந்து அவருக்கு சரியா இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். கேட்டாங்களே தவிர அவங்க மனசு வந்து ஏற்றுக்கல. ஒரு வருஷம் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட திருப்பி திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ திடீர்னு 2 நாள் முன்னாடி அவங்க கூப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அவர் நம்பிக்கையாக அவர் தான் நம்மளை திருமணம் பண்ணிக்க போறாரு அப்படின்ட்டு இருந்தவங்க அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. திடீர்னு திருமணமாகி அதில் பிரச்சனையும் இருக்குது, நீங்கள் என்ன ஒரு வருடம் முடிவு எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்க, அதை இப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.